அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம்ம அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமான சஃபர் மாதத்திலே கடைசி வாரத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். வரக்கூடிய மாதம் ரபியுல் அவ்வல் மாதம் பிறக்க இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய எல்லா அமலும் சாலிஹான அமலாக கபூல் செய்வானாக. நம்முடைய பாவமெல்லாம் மன்னித்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய எல்லா துவாக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். என்று பார்க்கக்கூடிய தலைப்பு, குழந்தை பிறந்த உடனே 11 சுன்னத்துகளை நம்ம செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாம் படிக்கக்கூடிய கல்விகளை நல்ல முறையிலே படித்து பிறருக்கு எத்தி வைத்து இம்மை மறுமை வெற்றி பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்குவானாக. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وإني أعيذها بك وذريتها من الشيطان الرجيم. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الدعاء مخ العبادة أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி வளர் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மனித குலத்தை படைக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு படைப்பு மனித படைப்பு. 18,000 படைப்புகள் அல்லாஹ் படைத்தாலும் அந்த சிறந்த படைப்பாக அல்லாஹுக்கு பிடித்தமான ஒரு படைப்பாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அப்படிப்பட்ட ஒரு படைப்பு, அதை படைக்கக்கூடிய குழந்தை பிறந்த உடனே நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம். பேர் வைக்க வேண்டும், அக்கீக்கா கொடுக்க வேண்டும். ஆனால் அதில் அரியா விஷயங்கள் நிறைய இருக்கிறது. முன்னோர்கள் இமாம் பெருமக்கள் சொல்லி வைத்த விஷயங்கள் அதிலே முதலாவது சொல்கின்றார்கள், நமக்கு குழந்தை பிறந்தது, நமக்குன்னா நமக்கு சகோதரிகளுக்கு, அண்ணா நம்ம சொந்த பந்தம் மஹல்லாவாசிகள், குழந்தை பிறந்தது செய்தி கிடைத்த உடனே நம்ம என்ன செய்ய வேண்டும்? அல்ஹம்துலில்லா என்று முதலாவது சொல்ல வேண்டும். ஆனால் குழந்தை பாக்கியம் என்பது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து கிடைக்கக்கூடியது. எத்தனையோ நபர்களுக்கு குழந்தை கிடைக்காம தவம் இருந்து துவா செய்கின்றார்கள். மக்காவுக்கு மதீனாவுக்கு சென்று துவா செய்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பமெல்லாம் இருக்குது.
அப்போ அந்த ஒரு சிறப்பு பாக்கியம், குழந்தை பாக்கியம் என்பது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கொடுக்கப்பட்ட ரஹ்மத். அவனுடைய அருள்களிலே மிக சிறந்த அருள் குழந்தை பாக்கியம். அப்போ அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே என்று சொல்லி ஸ்துதிப்பது ஒன்றாவது தெரிஞ்சுக்கணும். நம்ம கேட்ட உடனே ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு கேட்கக்கூடாது. அல்ஹம்துலில்லாஹ் என்று நம்ம அல்லாஹ்வுக்கு புகழ வேண்டும், ஒன்றாவது. இரண்டாவது நம்ம என்ன செய்யணும், எல்லாம் அறிந்துரும். அந்த குழந்தை பிறந்த உடனே அந்த சிஸ்டர்கள், நேர்ஸுகள், டாக்டர்கள் நம்ம கையில் கொண்டு தருவாங்க. நம்முடைய மார்க்க பிரகாரம் சொல்லுவதற்கு, பாங்கு சொல்வதற்கு கொடுப்பாங்க. அதாவது எல்லாத்துக்கும் கொடுக்கறதான். இந்துக்களுக்கு இந்துக்களுடைய அவங்களுடைய பிரகாரம் செய்வாங்க, கிறிஸ்தவர்கள் அவங்களும் தகுந்த மாதிரி செய்வாங்க, பிரார்த்தனை புரிவாங்க. அப்போ நம்ம வந்து ஒரு காமனாக நம்ம கையில் கொடுப்பாங்க. கொடுத்த உடனே நம்ம என்ன செய்யணும், இருக்கக்கூடியவங்களில் தொழுகக்கூடியவங்க, நல்லவங்க, சாலியானவங்க இருப்பாங்க, பார்க்க வந்திருப்பாங்க, நெருங்க சொந்தம் நெருங்க வந்திருப்பாங்க. இல்லை பக்கத்தில் அஜத்தமார்கள் பக்கத்தில் இருந்தார்கள் தெரிஞ்சால் அறிந்தாங்கன்னு சொன்னால் அவங்களையும் சொல்லி வர வச்சு என்ன செய்யணும், நம்ம வலது காதிலே பாங்கி சொல்ல வேண்டும், இடது காதிலே காமத்தை சொல்ல வேண்டும். நம்மெல்லாம் அறிவோம், அதுக்கு பார்த்துட்டு இருக்க வேண்டியதில்லை. நம்ம இருக்கக்கூடியவங்க, போகிறவங்க, பெரியவங்க செய்யலாம். இல்லை பக்கத்துலேயே நமக்கு சௌகரியங்கள் இருக்குது, பள்ளிவாசல் பக்கமாக இருக்குது, அப்படி செய்யலாம். அல்ஹம்துலில்லாஹ், அது மிகப்பெரிய சிறப்பு. அது ஒவ்வொருத்தருக்கும் சிறப்பு கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். அந்த பாங்கு சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய ஈமான் அந்த குழந்தைக்கு என்ன ஆகுது, நெருக்கமாகுது, அல்லாஹ்வுடைய தொடர்பு ஏற்படுகிறது. அனைத்து அந்த பாங்கு இக்காமத்திலே தானே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவ்வளோ ரஹ்மத்தில் வச்சிருக்கிறான். பாங்கு தானே அவ்வளோ சிறப்புகள். அப்போ அந்த சிறப்புகள் ஆரம்பமாக காது கேட்கும்போது அந்த அல்லாஹ்வுடைய தீன இஸ்லாத்தை அந்த காதில் முதலாவது நம்ம சொல்லுவ நோக்கம்தான் அந்த பாங்கு. அது ரெண்டாவது சுன்னத்தை நம்ம கடைபிடிக்கக்கூடிய சுன்னத்து. அப்போ மூணாவது நமது முன்னோர்கள் செய்வாங்க. இப்போ நான் அதிக அதிக இடங்களில் செய்கிறதில்லை. என்னன்னா, மரியம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு காதில் ஊதி ஓதுனாங்க. ஹன்னா அவங்க அவங்களுடைய தாயார் மரியம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க பிறந்த உடனே, குழந்தைக்கு பிறந்த உடனே மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய காதில் ஆல இம்ரான் சூறாவில் 36வது வசனம் பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நம்பர் சொல்லிட்டேன். வைன்னி ஒய்துஹா பிக துர்ரியத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லக்கூடிய சைத்தானை இது பாதுகாப்பு தேடக்கூடிய வசனம். மரியம் நபி, மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் குர்ஆனிலே சொல்லப்பட்ட மரியம் பேர் சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சூறாவே இறக்கணும். ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய தாய், பரிசுத்தமான தாய்.
பெண்களிலே அவங்க முன்னோடியாக இருக்கக்கூடிய தாய். அப்போ அவங்களுடைய குழந்தையுடைய காதில் அவங்களுடைய அம்மா ஓதுன அந்த வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அந்த வசனத்தை நம்ம காதில் ஓதி ஊதுறது, வலது காதில் ஊதுவது, இது மூணாவது சுன்னத்தாக இருக்கிறது. இப்படி ஓதுகின்ற பொழுது சிறப்பு என்னன்னு ஏராளமான சிறப்பு. ஷைத்தானும் வந்து அந்த குழந்தைக்கு பாதுகாப்பு கிடைக்கும். என்ன எழுதுகின்றான்னு சொன்னால், ஹராமான விஷயங்கள்லேருந்து அந்த குழந்தை போகாது. மது அருந்துவது, ஜினா செய்வது, திருடுவது, ஹராமான செயல் என்னென்ன இருக்குதோ அதிலிருந்தெல்லாம் பாதுகாப்பு கிடைக்கும் அந்த குழந்தைக்கு. அது முக்கியம் தானே. குழந்தைகள், ஆண் குழந்தைகள், பெண் குழந்தைகள் ஒழுக்கமான குழந்தையாக சைத்தானிலிருந்து பாதுகாப்பு பெறக்கூடிய நம்முடைய பிள்ளைகளாக, சாலியான பிள்ளைகளாக ஆவதற்காக வேண்டி முன்னோர்கள் ஓதப்பட்ட ஒரு ஆயத்து தான் மூன்றாவது சுன்னத். காதிலே நம்ம வலது காதிலே நம்ம சொல்லி ஊதுவது. வைனி ஒய்துஹா பிகோ துர்ரியத்தஹா ஷைத்தான் ரஜீம், ஷைத்தான் வந்து அல்லாஹ் பாதுகாப்பு தேடுவதற்காக சொல்லக்கூடிய அந்த வசனம் ஓதுவது மூணாவது சுன்னத்து. நாலாவது சுன்னத்தும் முன்ன அதிகமாக செய்யறதில்லை. என்ன செய்வாங்க? இஹ்லாஸ் சூறாவை, குல்ஹுவல்லா சூறாவை ஓதி காதில் ஓதுவாங்க. இது நம்ம எல்லாம் தெரிஞ்சுதான், சின்ன சின்ன சூரத்து தானே. நாலாவது சுன்னத்து என்ன செய்வாங்க முன்னோர்கள்? இமாம் எழுதி வைக்கப்பட்ட ஹதீஸுகளில் பார்க்குறோம், குல்ஹு அல்லாஹு அஹது அல்லாஹு சமதுன்னு சொல்லி அல்லாஹுடைய அந்த அல்லாஹுக்கு பிடித்தமான நல்ல அவனுடைய தௌஹீதை சொல்லக்கூடிய சூரா, சூரா குல்ஹுவல்லா சூரா, அதை காதில் ஓதி வலது காதில் ஓதுவது நாலாவது சுன்னத்து. ஐந்தாவது சுன்னத்து சூரத்து கதிர், லைலத்துல் கதிர். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கதிர் என சொல்லக்கூடிய நோன்புல நம்ம அதிகமாக ஓதுவோமல்ல கதிருடைய சூரா, அந்த சூறாவையும் ஐந்தாவது சுன்னத்தாக காதில் ஓதி ஊதுவது. இப்படியெல்லாம் நம்ம வந்து சுன்னத்துகளை செய்கின்ற பொழுது அவங்களுடைய அந்த குழந்தையுடைய பாக்கியத்திலேயே, அந்த குழந்தையுடைய அந்த நேரத்திலேயே அவங்களுடைய உள்ளத்திலே அப்படியே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தீன் சம்பந்தமான விளக்கத்தை அந்த குழந்தைக்கு கொடுக்கப்படும். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பாதுகாப்பு, நோய் நொடிகள், திஷ்டிகள், சைத்தானுடைய முதலாவது பாதுகாப்பு அனைத்து அவங்களுக்கு அந்த குழந்தைக்கு கிடைக்குது. அப்போ அதெல்லாம் சின்ன சின்ன சூறா முக்கியமாக தெரிஞ்சுதுன்னா நம்ம தெரிஞ்சு வச்சு நம்ம என்ன செய்யலாம், பாதுகாப்பு தேடலாம். கதிருடைய சூறா அவ்வளோ பரக்கத்தான சூறா, அதுவும் ஓதி நம்ம என்ன செய்யறது, அஞ்சாவது சுன்னத்தாக குழந்தை பிறந்த உடனே குழந்தையுடைய காதில் ஓதி நம்ம வந்து பாதுகாப்பு தேடிக்கொள்வது ஐந்தாவது சுன்னத்தாக இருக்கிறது. ஆறாவது வந்து தொப்புள் கொடியை வெட்டுவது. அதில் வந்து அவங்களே சிஸ்டரே பண்ணுவாங்க. ஆரம்ப கால வீடுகளில் பிரசவம் பார்க்கக்கூடியவங்க சிஸ்டருக்கு என்ன செய்வாங்க, அந்த கொப்புளு கொடியை வெட்டுவாங்க. அதாவது 4 விரலுக்கு மேலே வரக்கூடிய அந்த அதுலேருந்து அப்படியே வெட்டி விட்டுருவாங்க. அதுக்கு பக்கத்தில் வெட்டணும்னு சொன்னால் அது குழந்தைக்கு சேதமாயிரும், வலி எடுத்துரும். அதனால் 4 விரலுக்கு மேலே உள்ள பாகத்துலேருந்து அந்த கொப்புள் கொடியை சிஸ்டர்கள் அவங்களே வெட்டி கொடுத்துருவாங்க. முன்ன காலத்தில் வீடுகளில் செய்கின்ற போது செய்வாங்க. அதை நம்ம வந்து அந்த சுன்னத்தாக தொப்புள் கொடி வெட்டுவது 6வது சுன்னத்தாக இருக்கிறது. அது இப்போ அவங்க சிஸ்டரே செய்கிறதுனால அது பிரச்சனை இல்லை. 7வது பேர் வைப்பது. நல்ல ஒரு பேர் வைப்பது. பேர் நல்ல நம்முடைய நெய்மார்கள் வரிமார்கள் நல்ல குர்ஆன் வரக்கூடிய நல்ல மூமினுடைய பேர்களை வைத்து அந்த பேரின் மூலமாக அவங்கள அழைக்கின்ற பொழுது அது ஒரு துவாவாக மாறுகிறது. அது பரக்கத்தாக அந்த குழந்தை அவங்கள மாறுகின்றார்கள். அபூபக்கர் சித்தீக் என்று நம்ம வைக்கின்ற பொழுது சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய குணாதிசயங்கள் அவங்களை போன்ற அந்த துவா அந்த குழந்தை கிடைச்சி அது மாதிரி ஆயிரும். அது மாதிரி முகம்மது என்று சொல்லக்கூடிய அந்த பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர், அந்த மாதிரி ஒரு பேர் உலகத்திலே எந்த யாருக்கும் வச்சதும் கிடையாது, அந்த மாதிரி கூப்பிடுவதும் கிடையாது. அந்த அளவுக்கு பிரபலியமான பேர் எந்த உலகத்திலையும் இல்லை. அப்போ எல்லா இமாம்களும் நாதாக்களும் சுகதாக்களும் சஹாபாக்களும் எல்லாமே அதிக அதிகமான முறையில் முகமது முகமது என்று வச்சுட்டு வராங்க. அந்த முகமது வச்சுட்டு பக்கத்தில் வந்து முகமது ஃபாரூக்கு, முகமது இப்ராஹீமு, முகமது இஸ்மாயிலு, இப்படி அழகான பேர்களை சூட்டுவது. இதுதான் நம்ம வந்து 7வது சுன்னத்தாக இருக்கிறது. 8வது சுன்னத்து நம்ம இனிப்பை கொடுப்பது, அந்த குழந்தைக்கு இனிப்பு கொடுப்பது. முன்னோர்கள் பெரியவங்க இருந்தாங்கன்னா, சாலிகான அவங்களா இருந்தாங்கன்னா பேரித்தம்பழத்தை அப்படியே நசுக்கி அவங்க அந்த இனிப்பை வாயில் அப்படியே வச்சு கொடுப்பாங்க. சஹாபா பெருமக்கள் என்ன செய்வாங்க, அந்த பேரித்தம்பழத்தை வாயிலேயே மென்று அந்த உமிநீரோடு அவங்க குழந்தைய வைக்கின்ற பொழுது அவங்க அந்த சாலியங்களை மாறி அந்த உமிநீர் கலந்து அந்த குழந்தைக்கு வந்து அந்த நல்ல குணங்கள் வரும் என்று சொல்லி அந்த சுன்னத்துகளும் மேற்கொள்வாங்க. இப்போ நம்ம அந்த பேரிச்சம்பழத்தை நசுக்கி கொஞ்சம் காயில் வச்சு தொழக்கூடியவங்க நல்லா சாலிகானவங்க வந்து யார் இருந்தாலும் அந்த சுன்னத்துகளை நம்ம இனிப்பை கொடுக்கலாம் குழந்தைக்கு. 9வது நம்ம எல்லாம் சொல்லக்கூடிய அக்கீக்கா. அக்கீக்கா கொடுப்பது. எல்லோரும் ஒரு குழந்தை ஃபஸ்ட்டு குழந்தை பிறந்தால் அக்கீக்கா கொடுக்குறாங்க, அதை அப்படியே விட்டுறாங்க. அக்கீக்கா கொடுப்பது அது மிகப்பெரிய சுன்னத்தான ஒரு வழிமுறை. ஆண் பிள்ளையாக இருந்தால் நம்ம என்ன செய்யணும், 2 ஆடுகளை அறுக்க வேண்டும். பெண் குழந்தையாக இருந்தால் ஒரு ஆடை அறுக்க வேண்டும். இல்லை மாடாக இருந்தால் ஒரு மாடு கொடுத்தா போதும். அது 7வது நாள், 14வது நாள், 21வது நாள் என்று இமாம் பெருமை கிதாபில் எழுதி வைத்திருக்கின்றார்கள். அதை நம்ம பேணி அந்த 7வது நாள்லேயே 14வது நாள்லேயே 21வது நாளில் வருகின்ற பொழுது என்ன செய்யணும், குழந்தைக்கு அக்கீக்கா கொடுத்து நம்ம அந்த பாதுகாப்பு தேடிக்க வேண்டும். இனி இல்லாதவங்க கொடுக்க முடியல அவங்க செய்யும் போது நம்ம என்ன செய்கிறது, அல்லாஹ்வுக்காக வேண்டி நம்ம பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும். அதாவது அக்கீக்கா முடிஞ்சது. அப்புறம் 10வது குழந்தையினுடைய அக்கீக்கா கொடுத்து குழந்தையினுடைய முடி களைவது. அந்த குழந்தைக்குடைய எவ்வளோ இருக்கும் அதை தூக்கி நம்ம என்ன செய்யணும், அதுக்கு எவ்வளோ வருதோ அதுக்காக வேண்டி அந்த சொர்ணமாக கணக்கிட்டு அதை நமது ஏழை எளியோருக்கு நம்ம என்ன செய்ய வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும். பத்தாவது சுன்னத், முடியை களைந்து அதற்குண்டான தர்மத்தை நம்ம கொடுக்க வேண்டும். கடைசியாக 11வது சுன்னத்து, அந்த குழந்தைக்காக வேண்டி நம்ம எல்லோரும் துவா செய்ய வேண்டும். அதுதான் முக்கியம். குழந்தையுடைய வாழ்க்கை, குழந்தையுடைய பாதுகாப்பு, பேணுதல், சைத்தான் வந்து பாதுகாப்பு, நோய் நொடியிலிருந்து பாதுகாப்பு, சாலிகான குழந்தை ஆவதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும்? ரப்பி ஹபிலி மின சாலிஹீன், இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் துவா செய்துட்டே இருப்பாங்களாம் குழந்தைகளுக்கு. ரப்பி ஹபிலி மின சாலிஹீன், யா அல்லாஹ் குழந்தைகளை சாலிஹான குழந்தையாக நீ ஆக்குவாயாக என்று நம்ம குழந்தைக்காக வேண்டி துவா செய்து கொண்டே இருக்கணும். பெற்றோர்கள், உற்றார்கள், உறவினர்கள் அந்த குழந்தை நல்ல சாலிகான குழந்தை ஆக வேண்டும், ஆரோக்கியமான குழந்தையாக வேண்டும், நல்லா படித்து பட்டதாரி ஆக வேண்டும், உலகத்தில் மிகப்பெரிய நல்ல ஒரு குழந்தையாக, உலகத்தையே ஆட்சி ஆளக்கூடிய, உலகத்தையே மிகப்பெரிய எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடிய மகானாக, வலியுள்ளாவாக, மிகப்பெரிய குழந்தை இந்த உலகத்தையே அரசராக, பிரதமராக, மந்திரியாக வர வேண்டும், சஹாபியாக வர வேண்டும், அவுலியாவாக வர வேண்டும் என்று நம்ம துவா செஞ்சு கொண்டே இருக்க வேண்டும். முன்னோர்களுடைய துவான் மூலமாக தான் நம்ம இவ்வளோ எவ்வளோ உலமாக்களை உருவாக்குனது, சஹாபாக்களை உருவாக்குனது, இவ்வளோ இல்முகள் வருவதற்கு காரணமே நம்முடைய பெற்றோர்கள், உற்றார்களுடைய துவா மூலமாக தான். அப்படிப்பட்ட குழந்தைகளுடைய 11 சுன்னத்துகளை பேணி அந்த குழந்தைகளுக்கு நம்ம மறக்காமல் பிறந்த உடனே கவனித்து குழந்தைகள்லாம் சாலிகான குழந்தையாக அல்லாஹ் சுப்ஹானஹு தன்னுடைய மக்களை ஆக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.